Welcome to Arjan Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனலில் சிம்பிளாக மத்தி மீன் குழம்பு டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் மண் பாத்திரம் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா காஞ்சோன்னே ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கடாய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் பார்த்துட்டு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சின்ன டீஸ்பூனில் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணணும். ரெண்டு விரல்களுக்கு நடுவில் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சோம்பும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரணும். கருகிடக்கூடாது. கருகுனா குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு பெரிய வெங்காயம் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கி நம்ம போட்டிருக்க வெங்காயம், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாமே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு பெரிய தக்காளி வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு மேலே வரணும். அதுதான் பக்குவம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். மண் பாத்திரம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சூடாகிறதுக்கு கொஞ்சம் இதுவாகும். சூடானதுக்கப்புறமேட்டு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வந்துடும். இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள் வந்து நாலு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆஸ் யூஷுவல் வீட்டில் அரைச்சிருப்போம் இல்லையா, மிளகா, தனியா, மிளகு இதெல்லாம் சேர்த்து அதை வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வந்து நான் வந்து ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்க போகிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, இல்லைனா ஸ்லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிக்கிறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு போட்டதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மத்தி மீன் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மத்தி மீன் ஆட் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க மத்தி மீன் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தலையும் வாலும் நான் வெட்டிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தலையோட போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ குழம்பு போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து நம்ம போட்டிருக்க எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு குழம்பு கொதிக்க விட்டால் போதும். மத்தி மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் ரொம்ப கிளறலாம் வேணாம். லைட்டாக இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம குழம்புல இருந்து அப்படியே எண்ணெய் லைட்டா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில நீங்க ஆஃப் பண்ணிருங்க. இது கூட கடைசியா பெப்பர் லைட்டா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஆட் பண்ணல. நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துரும். கம கமன்னு மத்தி மீன் குழம்பு வீட்ல இருக்க இன்கிரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளா பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. சுட சுட சாப்பாடு மத்தி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தா செம்மையா இருந்துச்சு. இந்த மாதிரி மத்தி மீன் குழம்பு சிம்பிளான இன்கிரீடியன்ட்ஸ் வச்சு ட்ரை பண்ணுங்க. ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்ல வந்திருக்கு. குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம வீட்ல அரைப்போம் இல்லையா, அது யூஸ் பண்ணுங்க. அப்பதான் வந்து ஒரிஜினல் டேஸ்ட் வரும். இது கூட வந்து குழந்தை பெற்றவங்களுக்காக பெப்பர் லாஸ்ட்டாக ஆட் பண்ணி கொடுப்பாங்க. நான் இப்போ சாப்பிட்டுட்டே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால எனக்கு வந்து பசிக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். குழம்பு மிளகாய் தூளோட இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.